ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ். இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi தாங்க. சனிக்கிழமை சந்தை. ஸோ நாட்டு மாட்டு சந்தை தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு கொஞ்சம் வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ கன்றுக்குட்டிங்க, இங்கே காளைங்க, இதெல்லாம் ஆல்ரெடி வந்து சேல் ஆன காளைங்க எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் அந்த பக்கம் கொஞ்சம் பாய்ச்சல் காளைங்க இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாய்ச்சல் காளைங்க கட்டி வச்சுருக்காங்க. ஒரு 2-3 காளை இருக்குது பாய்ச்சல் காளை. இதெல்லாம் காலையில் வந்து சேல் ஆகிருக்கு. இந்த பக்கம் ஒரு கன்றுக்குட்டி ஒன்று இருக்குது பாருங்கள். கிடாரி கன்று தாங்க. நல்லா சுறுசுறுப்பான கிடாரி கன்றுங்க. இதுவும் வந்து ஆல்ரெடி வந்து சேல் ஆகிடுச்சு. vaniyambadi சந்தையை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு ஷார்ப்பாக ஒரு 5:30 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. இதான் சந்தைக்குள்ளே அப்படியே போகிறோம். இங்கெல்லாம் பசு மாடுங்க தான் நின்றுட்டுருக்கு. ஃபுல்லாக அந்த பசு மாடுங்க வியாபாரம் தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கும் வந்து அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, சுமாரான லெவலில் தாங்க வந்து vaniyambadi சந்தையாக வந்துருக்குது. ஸோ ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலுமே இங்கே வந்து ஓரளவுக்கு தான் இருக்குங்க சந்தை. எல்லாம் ஹெச்எப் மாடுங்க தான், ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க அதுங்க மட்டும் இருக்குது. நாட்டு மாடுங்கள்லாம் ஓரளவுக்கு வந்து கலைஞ்சிருக்குது. நல்லா சரியான லென்த் இருக்குதுங்க மாடு. ஓ, இங்கே பாருங்க, கன்றுக்குட்டிங்க எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது பாரு. காளை கன்று தான் அதெல்லாம். எப்படி பார்த்தோன்னா ஒரு 25 ரூபா போகும். அது மட்டும் இல்லாமங்க ஒரு பாய்ச்சல் காளை பிளாக் கலர். இன்னைக்கு நிறையா வண்டி வந்துருக்குங்க. ஏன்னா எல்லாம் கேரளா வண்டின்னு நினைக்கிறேன். எல்லாம் ஃபுல்லாக வண்டி தான் வந்திருக்கு ஜாஸ்தியாக.
ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த காளை ஒன்று நிற்கிதுங்க பாருங்கள். இல்லை ப்ரீடு காளை மாதிரி இருக்குது.
எவ்வளோ சொல்கிறா? எவ்வளோ சொல்கிறா? 39 கொடு.
39 சொல்லியிருக்காங்களா? இதுவும் காளை தான், பாய்ச்சல் காளை தான்.
புடி மச்சான், நல்லா கரெக்டாக போக புடி மச்சான்.
39 ரூபா சொல்லியிருக்காங்க. ஜவாத் மலையிலேருந்து வந்திருக்கு. யார் கிடாரி இருப்பார், ஒரு ஜோடி கிடாரி. என்னங்க 8 மணிக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு சந்தை வந்து காலி பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக பெரிய பெரிய வண்டியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. மொத்தம் வாஷ் அவுட் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே கிடாரி தாங்க, வளர்க்குறதுக்கு வாங்கிட்டு போகலாம். vaniyambadi சந்தை வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து காலி ஆச்சு. ஒரு 8 மணி 8:15க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சந்தை முடிஞ்சு சார். அது எவ்வளோ சொல்லிடுறீங்க? என்ன
இருக்கிறாரு பாரு, கேளு.
சரி. ஏன்னா நீங்கள் எல்லாம் சீக்கிரமாக 8 மணிக்கெல்லாம் காலி பண்ணிட்டுக்கிறீங்க. அதான் கறவை மாடுங்க, கறவை மாடுங்க நிறைய வரும். ஆனால் vaniyambadi யை பொறுத்த வரைக்கும் நாட்டு மாடுங்க எந்த அளவுக்கு வருதோ அதே மாதிரி கறவை மாடுங்க ஜாஸ்தி ஆகிடுச்சு. இப்போது ஃபுல்லாக கறவை மாடுங்க தான் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக வந்து சேலுங்க. இதெல்லாம் வந்து எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்கிறது தான். எருமை கன்றுக்குட்டிகள்லாம் ஒரு சில நேரத்தில் நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி கொஞ்சம் எருமை கன்றுக்குட்டிங்க வந்திருக்கு போல்.
ஓகே, இந்த பக்கம் கொஞ்சம் காளைங்கள்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம வர்றதெல்லாம் சேல்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டுங்க நம்ம வந்தது. இங்கே ஒரு கண்ணுக்குட்டி ஆடிக்கிட்டே இருக்குது, காளை கண்ணுக்குட்டி. ஸோ இதெல்லாம் வந்து சேலு முடிஞ்சது. இந்த மாதிரியான கொஞ்சம் 6 பல்லு 8 பல்லு மாடுங்க நிறையா வந்து கிடைக்கும் vaniyambadi சந்தையில். கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு வாங்கணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் வயசான மாடுங்கள்லாம் வாங்கிட்டு போகலாம். ஸோ பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய பெரிய மாடுங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாகவே கொஞ்சம் கிடைக்கும் சில நேரத்தில். இந்த நேரத்தில் கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். ஏன்னா ஆடி மாதத்தில் எப்பயுமே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் போகும். ஏடா இன்றைக்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிற தம்பி. ரெண்டு வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க, கிடாரி கன்றுக்குட்டிங்க பாருங்க, அப்படியே ஜம்முன்னு இருக்கு பாருங்க வளர்ப்பு கன்றுக்குட்டி. இந்த பக்கம் பாருங்க ஏர் மாடு தாங்க ரெண்டு, நல்லா பெரிய மாடு. நல்லா புடையில இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்க புடையில. அவர் மாடு புருஷங்கிற ஆள் வந்து ரேட்டு சொல்ல மாட்டார், அதனால் அவர்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் மாட்டை மட்டும் வீடியோ எடுத்துக்கிறேன். எப்படி பார்த்தாலும் ஒரு ரூபாய்க்கு சொல்லுவாங்க. நல்லா மாடுங்க நல்லா வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் நாட்டு மாடுங்க, காட்டிலேருந்து கொண்டு வந்ததா என்னன்னு தெரியல, பார்க்குறதுக்கே கொஞ்சம் கொடூரமாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஜோடி பாருங்கள், நல்லா அருமையான பெரிய காளைங்க. இதெல்லாம் இன்னும் ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகாமல் அப்படியே நிற்குங்க vaniyambadi சந்தையில். உள்ளெல்லாம் சந்தை ஓரளவுக்கு கலைஞ்சிச்சுங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஜோடி ஏற்காலையில் வந்து இருந்து நல்லா பெரிய பெரிய சைஸுங்களா, எப்படின்னா ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? 1.50தானா? பல்லு? கடை முளப்புங்க. 1.50 சொல்லியிருக்காங்கண்ணே. வண்டி கலையாண்ணா? வண்டி ஓட்ட, வண்டிக்கு தான். வண்டி ஏறு ரெண்டுமே யூஸ் பண்ணிடலாங்க. மாடு வந்து நல்லா சரி சைஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சரியான சைஸ். எந்த ஊரில் நான் கொண்டு வந்துறீங்க? கொடுமாம்பள்ளியா? ஆ ஆ, கொடுமாம்பள்ளியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க பாரு. காளை நல்லா லென்த்திங்க காளை. வண்டி ஏறு ரெண்டுமே ஓட்டிக்கலாம். Super super super. So ரெண்டும் ஒரே ஹைட்டு, நல்லா ஒரே தரமாக இருக்குது. கொடுமாம்பள்ளிலேருந்து கொஞ்சம் 1,50,000 சொல்லியிருக்காங்க. ஆனால் முன்ன பின்ன வாங்கிக்கலாங்க. காளைகள் அந்த அளவுக்கு நல்லா தரமான காளைங்க. vaniyambadi சந்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் இதுங்கெல்லாம் தான் வந்து இன்னும் சேல்ஸ் ஆகாமல் நிற்குதுங்க. சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க, நல்ல தரமான காளைங்கள்லாம் வந்து இந்த ரேட்டு கொஞ்சம் கட்டுப்படி ஆகாமல் நிற்கும்ல. ஸோ அதுங்கெல்லாம் வந்து நிற்குது. இல்லை எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லிங்க கண்ணுக்குட்டிலாம்? பார்த்தேன் சார். அந்த கண்ணுக்குட்டி வந்து 19 ரூபா சொல்லியிருக்காங்க.
வா தலைவா, வா தலைவா,
ஓகே ஓகே, ஃபோட்டோ எடுத்துறேன். ஆ ஆ எடுத்துண்ணா எடுத்துண்ணா. ஸோ எல்லாம் கிடாரிங்க, நல்லா நல்லா லென்த்து கிடாரி, நல்லா செம்மையாக இருக்குது. எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்க. வளர்க்குறதுக்கு நல்லா மயிலை.
நாளைக்கு இன்னொரு நாள் அடுக்கு, ஆனால் அறுக்கிறதுக்கு இடம் இல்லை.
Super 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 super. இதை வந்து முடிஞ்சிச்சுங்க அது.